நண்பர்களே, இன்று நம்முடைய உடலில் ராகுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உடல் உறுப்புகள் மற்றும் பகுதிகள் குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய உதடுகள், வாய், பெருங்குடல், யோனி மற்றும் கை கால்கள் விரல்களுக்கு இடைப்பட்ட பிளவு பகுதிகள் ஆகிய இவை அனைத்தும் ராகுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உடல் உறுப்புகளாக இருக்கின்றன. மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை குறித்து பிரம்மாண்டமாக சிந்திப்பது, பொய் சொல்லுவது, மற்றவர்களை ஏமாற்றுவது போன்ற குணங்களுக்கு ராகு அதிபதியாக இருக்கின்றார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன்.